Thendrale Mella Pesu serial ல இந்த வாரம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இளமதியோட அப்பா ரொம்ப நேரம் ஆயும் வீட்டுக்கு வரவே இல்ல. இதனால இளமதி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பரமன் மேல தான் சந்தேகப்படுறாங்க. நேரா போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு என்னோட அப்பாவ காணோம் அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல தானே நம்ம ரிஷி எஸ்ஐ இருக்காப்ல. ஸோ அவரு வந்து பார்த்தீங்கன்னா, "நீ யார் மேலயாச்சும் சந்தேகப்படுறியா?" அப்படின்னு கேட்கும்பொழுது, பரமன தான் வந்து பார்த்தீங்கன்னா, இளமதியும் சொல்றாங்க. காரணம் என்ன அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ வீட்லயே வந்து பார்த்தீங்கன்னா, அம்மா கழுத்துல கத்தியெல்லாம் வச்சு மிரட்டிட்டு போனாப்ல இல்லையா? ஸோ இதனால இளமதிக்கு பரமன் மேல சந்தேகம் வந்து, பரமன் மேல கம்ப்ளைண்டே எழுதி குடுத்தர்றாங்க. இதுதான்டா சான்ஸு, ஒரு கம்ப்ளைண்ட் அவனுக்கு மே எதிரா வந்துருச்சுல்ல, நம்ம ரிஷி விடுவாப்லையா? பரமன உடனே அரெஸ்ட் பண்ணி ஜெயில்ல வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஆனா, அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இளமதியோட அப்பாவ யாரும் கடத்தல. ஸோ அவரு எங்கேயாச்சும் வெளியில போயிருப்பாரு, லேட்டா வருவாரு. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா, இளமதி கம்ப்ளைண்ட் குடுத்தது தப்பா போயிடும். இப்ப இன்ஸ்பெக்டர் ரிஷி மேலயும் ஒரு பிளாக் மார்க் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.